Welcome to ருசிச்சு சாப்பிடுங்க வீடியோஸ். நம்ம வீடியோஸை மொத மொத பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை சட்னியில் அதிகமான புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கு டெய்லியும் வேர்க்கடலை கொடுக்கறதுனால குழந்தைங்க, இந்த நோஞ்சா மாதிரி இருக்கிற குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் இந்த வேர்க்கடலை வந்து நல்ல ஒரு புரதச்சத்து இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால இது உடம்புக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குண்டாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கொஞ்சம் அளவு கம்மியாக எடுத்துக்கிறது நல்லது. லீனாக இருக்கவங்க சாப்பிட்டாங்கன்னா உடம்பு நல்லா ஃபேட்டாக நல்லா ஒரு கரெக்டான ஃபிட்டாக சூப்பராக இருப்பாங்க. வேர்க்கடலையை இது மாதிரி ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இதை நல்லா இந்த வேர்க்கடலை வாசனை வர அளவுக்கு நல்லா வருங்க. தோலெல்லாம் நல்லா கொஞ்சம் லைட்டாக உறிஞ்சு வரும், கொஞ்சம் லைட்டாக வெடிக்கும், அதிலே தெரியும் உங்களுக்கு. ரொம்ப கறிக்கிற வேண்டாம். அந்த வாசனை நம்மளுக்கு அந்த வேர்க்கடலை வறுக்கிறப்போ ஒரு வாசனை வரும். அந்த டைமில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் கொஞ்சம் அந்த மணம் வர அளவுக்கு வறுத்தா போதும். தோலெல்லாம் இது மாதிரி நம்ம எடுத்துடலாம். தோலை நம்ம வீட்டிலலாம் பாட்டிங்கள்லாம் என்ன செய்வாங்க, அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, தோற்கடலை வேர்க்கடலை தோலை இது மாதிரி பண்ணிவிட்டு ஊதுவாங்க. அது வீடு ஃபுல்லாக பறந்துடும். அதனால் நான் அப்படியெல்லாம் பறக்கக்கூடாதுன்னு இது மாதிரி லேட்டஸ்ட்டாக பண்ணேன். அது வீடு ஃபுல்லாக ஆயிரும். அதனால் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். ஆனால் இப்படி முறத்தில் வச்சு தட்டி எடுப்பாங்க எங்கள் அம்மாலாம், அப்படியே புடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணால் வீடெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். நம்ம வந்து இப்போது வேர்க்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் பூண்டு, தேங்காய், வரமிளகாய், இதோட புளி, ஒரு துண்டு புளி இதெல்லாம் சேர்த்துட்டு இதோட கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சிக்க வேண்டியதாக. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. நம்ம எப்பயும் தேங்காய் சட்னி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறது, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இப்படியே செய்கிறது. சட்னியில் கொஞ்சம் நம்மளுக்கு இது மாதிரி நம்ம பண்ணால் கொஞ்சம் வெரைட்டியாகவும் இருக்கும். இன்னொன்று சட்னி வந்து உடம்புக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும்ல. நம்ம சாப்பிட்ற ஐட்டம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக உடம்புக்கு இருக்கணும். சும்மா எதையோ சாப்பிட்டோன்னு இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வேணும்னா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க.
நம்ம கடலை சட்னி அரைக்கிறப்பயே வரமிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப காரம் வேணாம், நான் சேர்க்கலை. என் பையனுக்கு ரொம்ப காரம் பிடிக்காது, அதனால் சேர்க்கல. நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போது டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து ஹேர் வந்து வாரத்தில் 2 முறை நல்லா ஹேர் கோகோனட் ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி, ஒரு 1 ஹவர் தலையில் நல்லா ஊற வச்சுட்டு குளிச்சிருங்க. ஹேரில் எப்பயுமே சில பேர் எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு 24 ஹவர்ஸ் தலையில் எண்ணெய் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க, ஹேர் ஸ்பாயில் ஆகும். நம்ம ஹேரில் 1 ஹவருக்கு மேலே ஆயில் வைக்கவே கூடாது. நல்லா 1 ஹவர் 2 ஹவர் எண்ணெய் ஊற வச்சுட்டு வாரத்தில் 2 தடவை ஊற வச்சு குளித்தாலே நம்ம ஹேர் ஷைனிங்காக ரொம்ப நாளைக்கு கொட்டாமல் நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சியாக சூப்பராக இருக்கும். எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணலாம். பெஸ்ட் வந்து கோகோனட் ஆயில், அதுவும் ஆட்டின எண்ணெய் ரொம்ப பெஸ்ட். நம்ம இந்த கடலை சட்னி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, அப்புறம் வந்து ஆப்பத்துக்கு, அடைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பணியாரத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கடலை சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடலை சட்னி நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே எல்லா வீடியோவும் பார்த்துட்டே இருப்போம், ஆனால் லைக் பண்ண மாட்டோம். நம்மளை வீடியோ பிடிச்சிருந்தா கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டோம். நம்ம மறந்துட்டு போயிடுவோம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.